வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் பொருணை மருத்துவமனை எதிரில் அக்ரோ காம்ப்ளெக்ஸில் ஸ்ரீ சக்தி பட்டாசு கடையில் தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு விற்பனை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் தீபாவளி திருநாளை முன்னிட்டு 15 வருடமாக நெல்லையில் பட்டாசு விற்பனை செய்து வருகிறார்கள். இந்நிறுவனம் சிவகாசியில் 20 வருடமாக பட்டாசுகள் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். நெல்லை பொதுமக்கள் பட்டாசு வாங்குவதற்கு சிவகாசிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிவகாசி விலையில் நெல்லையில் விற்பனை செய்கிறார்கள். எல்லா விதமான பட்டாசுகளும் தரமானதாக வேறு எங்கும் கிடைக்காத விலையில் இங்கு கிடைக்கிறது. சிறியவர் முதல் பெரியவர் வரை விரும்பும் அனைத்து பட்டாசுகளும் சிவகாசி விலைக்கே இங்கு கிடைக்கிறது. மற்றும் வருடம் முழுவதும் பட்டாசு வாங்குபவர்கள் 9943752115 மற்றும் 809899639 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இதன் ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் உரிமையாளர் எம் சக்திவேல் குடும்பத்தினர் செய்துள்ளார்கள்.
திருநெல்வேலியில் வந்து கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ சக்தி பட்டாசு கடை என்கிற பெயரில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சில்லறை வெடி வியாபாரமும் மொத்தமாகவும் நாம் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து பொதுமக்களுடைய நலன் கருதி சிவகாசியினுடைய விலைக்கே நாங்கள் இங்கே கொடுக்குறோம். ஸோ இதனால் வந்து கடந்த 15 ஆண்டுகளாக மக்கள் வந்து பட்டாசுகளை பெற்று பயன்பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டும் வந்து பாளையங்கோட்டை புது பஸ் நிலையம் அருகே இருக்கக்கூடிய அக்ரோ காம்ப்ளெக்ஸில் வந்து நம்ம அந்த பட்டாசு கடையை பண்ணியிருக்கிறோம். ஆகவே பொதுமக்கள் வரலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து விதமான புது ரக பட்டாசுகள் வந்து இங்கே நாங்கள் விற்பனைக்காக வச்சுருக்கின்றோம். ஆகவே சிவகாசி விலைக்கே பெறுவதற்கு நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பமாக வந்து நம்முடைய பட்டாசுகளை பெற்று மிக சிறப்பாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி. பட்டாசு கடையினுடைய உரிமையாளர் சக்திவேல்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.